Hi friends, welcome back to Revas World. இன்னைக்கு நம்ம ரிவாஸ் வேர்ல்டுல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்க வீட்டில் திருவாதிரை அன்னைக்கு செஞ்ச திருவாதிரை களி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ களி செய்யறதுக்கு ஒரு கிண்ணம் அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பச்சரிசி எடுத்திருக்கேன். நல்லா சுத்தமான பச்சரிசி எடுத்துக்கோங்க. இப்போ பாசிப்பருப்போட அளவுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணுல இருந்து நாலு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அப்புறம் வெல்லம். ஸோ நம்ம வந்து எந்த கப்ல வந்து அரிசி எடுக்கிறோமோ அந்த கப்புக்கு ரெண்டு கப்பு நல்லா உடைச்சிட்டு அதை வந்து தூள் பண்ணி வச்சுட்டு நீங்க வந்து அளவு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அரிசியோட வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா அதோட ரெண்டு பங்கு அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து அரிசியை நம்ம வந்து வறுத்து எடுத்துக்குவோம். அதுக்காக ரொம்ப செவக்கெல்லாம் வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. சப்போஸ் சுத்தமான அரிசி அப்படிங்கிறதுனால வந்து அப்படியே நீங்க வறுத்துக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து அதை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணி ஒரு துணியில, காட்டன் துணியில நல்லா காய வச்சுக்கோங்க. காய வச்சுட்டு உடனே நீங்க வந்து இந்த மாதிரி வறுத்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். இப்போ அரிசி வந்து வறுக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்லா செக என்ன சொல்லுவாங்க செவக்க வறுக்க கூடாது. அந்த அரிசி வந்து பொரியணும், ஆனா அதே சமயம் செகப்பா மாறிடக்கூடாது, சரிங்களா? அந்த மாதிரி பார்த்து வறுத்துக்கோங்க. நல்லா பொரிய வரும். அதே மாதிரி உங்களுக்கு அந்த கலர் லைட்டா மாறினா உங்களுக்கு போதும். இந்த அளவுல நம்ம வறுத்துட்டு எடுத்து ஒரு பிளேட்ல கொட்டி ஆற வச்சுக்கோங்க. இப்ப இது சைட்ல இருக்கட்டும். இப்ப பாசிப்பருப்பை நம்ம வறுத்துக்கலாம். இப்போ பாசிப்பருப்பை அதே மாதிரி தான் கொஞ்சம் லைட்டா வறுத்துக்கிட்டோம் அப்படின்னா கரெக்டா இருக்கும். இதுவுமே ரொம்ப செகக்கெல்லாம் வறுக்க கூடாது. ஓரளவுக்கு கலர் லைட்டா மாறி வரும் பாத்தீங்களா, அந்த ஸ்டேஜ்ல நம்ம வந்து இதை ஆஃப் பண்ணிடணும். ஸோ அரிசி கூடயே சேர்த்து இந்த பருப்பையும் போட்டு ஆற வச்சிருங்க. ஒன்னாவே ஆறட்டும். ரெண்டுமே ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி கப்ல சேர்த்து நல்லா பவுடரா வந்து நீங்க திரிச்சு எடுத்துக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நான் ஆற வச்சிடுறேன், சைட்ல இருக்கட்டும். இப்போ அதுக்கு முன்னாடி வெல்லத்தை வந்து நம்ம கரைக்க தான் போறோம். பாகு அப்படிலாம் வைக்க போறது இல்லை. ஸோ நான் சொன்னேன் இல்லையா, அந்த ரெண்டு கிண்ணம் அளவுக்கு நம்ம எடுத்திருக்கோம். ஒரு கிண்ணம் அளவுக்கு அரிசி எடுக்கிறோம் அப்படின்னா எந்த பவுல்ல எடுக்கிறீங்களோ அந்த பவுலுக்கு ரெண்டு பவுல் அளவுக்கு நம்ம வெல்லத்தை வந்து துருவி எடுத்துக்கோங்க. ஸோ தண்ணி அதே மாதிரி ஒரு பவுல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுதான் மெஷர்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா. வெல்லத்துல தூசி இதெல்லாம் வந்து கண்டிப்பா இருக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து வெல்லத்தை கரைச்சி வடிகட்ட போறோம். ஸோ அதுக்காக இப்போ வெல்லத்தை நம்ம கரைச்சி நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சமா நம்ம ஒரு கிண்ணம் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கோம் இல்லையா, இது வந்து கரெக்டா இருக்கும். ஸோ இது வந்து நல்லா ஒரு நல்லா வந்து என்ன சொல்றது ஒரு கொதி மாதிரி வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு வெல்லம் வந்து கரைஞ்சி வந்துடும். ஸோ அது தனியா இருக்கட்டும். இப்போ நம்ம களி கிண்டுறதுக்கு ஒரு அடி கனமான பாத்திரமா எடுத்து வச்சிருக்கேன். இந்த கடாய் பார்த்தீங்கன்னா நல்ல கனமான கடாய். ஸோ அதை எடுத்து வச்சிருக்கேன். இப்போ தண்ணியோட அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த பவுல்ல நம்ம வந்து அரிசி எடுத்தோமோ அந்த பவுலுக்கு அஞ்சு பவுல் அளவுக்கு நான் தண்ணி எடுத்துக்கிறேன்.
சரிங்களா? ஏன்னா ஒரு பவுல் தண்ணி வந்து வெல்லம் கரைக்கிறதுக்கு ஊற்றிருக்கோம். ஸோ ஒரு கிண்ணம் அரிசி அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு ஆறு கிண்ணம் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். ஸோ இந்த மெஷர்மெண்ட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி சப்போஸ் நீங்க பாசி பருப்பை வந்து எக்ஸ்ட்ராவா நீங்க ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் ஒரு டம்ளர் தாராளமா ஊத்திக்கலாம். இப்போ அரிசியவும் நல்லா பவுடர் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். வெல்லத்தை கரைச்சோம் இல்லையா, அதையும் வந்து வடிகட்டி வச்சிருந்ததையும் சேர்த்து ஊத்திட்டேன். ஸோ இந்த அளவுக்கு தண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம். ஸோ இது வந்து நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து அரிசி நம்ம திரிச்சு வச்சிருந்தோம் இல்லையா, அந்த அரிசி மாவை வந்து நம்ம சேர்த்து கிளற போறோம். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிச்சுட்டு இருக்கும் போதே இதுல ஒரு நாலஞ்சு ஏலக்காவை நுணுக்கிட்டு சேர்த்திருக்கேன். ஒரு கால் கப் அளவுக்கு துருவன தேங்காய் அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த தேங்காய் எல்லாம் சேர்க்கும் போது இன்னுமே உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும். ஸோ தேங்காவை நல்லா துருவி போட்டுக்கோங்க. எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பெருசு அப்படி இப்படின்னு இருந்துச்சு. நல்லா ஒரே மாதிரி பொடிசா துருவி போட்டுக்கோங்க. அதே மாதிரி மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமா போட்டு அழகா நல்லா கிண்டிருங்க. இல்லை அப்படின்னா லைட்டா வந்து கட்டி தட்டுற மாதிரி தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு அதை உங்களுக்கு கிண்ட கிண்ட உங்களுக்கு சரியா வந்துடும். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அதுக்கப்புறம் நீங்க கிண்டி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாகவே இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது கட்டி மாதிரி தெரிஞ்சுச்சு அப்படின்னா லைட்டா போட்டு நசுக்கி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டா இருக்கும். ஸோ அதுக்காக தான் அடி கனமான பாத்திரம் இருந்துச்சு அப்படின்னா தான் உங்களால நல்லா சூப்பராக வந்து ஈஸியாகவும் கிண்டிடலாம். அதுக்கு மேலே நம்ம தேங்காய் இருக்கு இல்லையா, நம்ம தேங்காய் வந்து நிறைய துருவுனதை பெருசு பெருசா இருந்துச்சு, அதனால உங்களுக்கு அது பார்க்கறதுக்கும் அப்படி தெரியுது. ஸோ இந்த மாதிரி நல்லா கிண்டி விடுங்க. இந்த களியோட டேஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா உண்மையிலேயே அவ்வளோ டேஸ்டா இருந்துச்சு. அவ்வளோ சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு இனிப்பாகவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு இனிப்பு வேணும் அப்படின்னா இந்த அளவுக்கு டபுளா சேர்த்துக்கோங்க. சப்போஸ் நிறைய பேர் வந்து இனிப்பு சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா நீங்க வந்து ஒன்றரை கப் அளவுக்கு கூட நீங்க வந்து சேர்த்துக்கலாம். ஆனா எங்களுக்கு தாராளமா இனிப்பு வந்து சூப்பரா இருந்துச்சு. ஏன்னா எங்க வீட்டுல எல்லாருமே இனிப்பு நல்லாவே சாப்பிடுவோம். ஸோ அதனால நல்லா சூப்பரா இனிப்பா இருந்தது. இப்போ நம்ம கிண்டி முடிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கர்ல நம்ம கிண்டி வச்சிருக்கிற அந்த களியை ஒரு பாத்திரத்துக்குள்ள போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ ஒரு மூடி போட்டு குக்கரை மூடி வச்சிருங்க. அந்த கேப் கொஞ்சம் இருக்கணும். நம்ம களி போடுறோம் இல்லையா, அந்த பாத்திரத்துக்கு மேல கொஞ்சம் இடம் இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. ஏன்னா இன்னும் களி வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வெந்து வர மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக தான் கொஞ்சம் கேப் வச்சுக்கோங்க அப்படின்றேன். ஸோ இப்போ வந்து நல்லா ஒரு மூணுல இருந்து நாலு விசில் போல வச்சிருக்கேன். வச்சு எடுத்ததுக்கு அப்புறம் பாருங்க, சூப்பரா நல்ல களி வந்து செம்மையா ரெடி ஆயிடுச்சு. பாக்குறதுக்கே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
இப்ப இந்த களியில நல்லா சுட சுட இருக்கிற களியில கொஞ்சமா நெய்யும் முந்திரி பருப்பும் சேர்த்து தாளிச்சிட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பரான டேஸ்டான திருவாதிரை களி வந்து ரெடி ஆயிருச்சு. இதுல வெறும் கொஞ்சமா அரிசியும் பாசி பருப்பும் சேர்த்து நம்ம செஞ்சிருக்கோம். செம்ம டேஸ்டா இருக்குங்க. கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை கண்டிப்பா என் கூட ஷேர் பண்ணி விடுங்க. லைட்டா தண்ணி தொட்டு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு கையில ஒட்டாம இருக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம குக்கர்ல ஒரு நாலு விசில் வச்சு எடுக்கிறோம். ஏன்னா கிண்டி முடிச்சதுக்கு அப்புறம் அதுல வந்து வெந்துருமான்னு தெரியாது. அந்த அளவுக்கு கையில கிண்டுற அளவுக்கு தெம்பு இருக்காது இல்லையா, அதுக்காக தான். ஸோ இந்த மாதிரி வேக வச்சிங்க அப்படின்னா பஞ்சு போல வெந்து வந்துரும். அவ்வளவுதான், ரொம்ப டேஸ்டான திருவாதிரை களி ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. அதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்மளோட REVAS WORLD சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய், thanks for வாட்சிங்.